ஆட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணலான்னு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நிறைய பேர் ஆடு வளர்க்குற வீடியோ பார்த்துட்டு உடனே 10 லட்ச ரூபாய்க்கு ஷெட்டை போட்டுறாங்க. அதுக்கு மேல 100 ஆடு 150 ஆடுன்னு வாங்கி விட்டுறாங்க. ஆனா ஆடுகளுக்கு என்ன மாதிரி ஃபீட் பண்ணணும், எப்படி பராமரிக்கணும், எப்படியெல்லாம் பண்ணுனா ப்ராஃபிட்டபிளா இருக்கும் அப்படின்னு தெரியாம பண்ணையவே இழுத்து மூடிடுறாங்க. புதுசா ஸ்டார்ட் பண்றப்போ எப்பவுமே கம்மியான ஆடுகளை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளோட ஃப்ரெண்டோட ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். அவர் ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா தலைச்சேரி பிரீட் தான் வளர்த்துறாரு. எல்லாத்தையுமே தரையில வச்சு தான் வளர்த்துறாரு. பண்ண பார்க்கும்போது அவ்வளோ சூப்பரா அவ்வளோ நீட்டா வச்சிருந்தாரு. என்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ் பண்றாரு, எப்படி ப்ராஃபிட்டபிளா வச்சிருக்காருன்னு பார்ப்போம். அவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணி 1.5 வருஷம் ஆகுதுங்க. அவர் வாங்கிட்டு வந்த ஆடுகளை வச்சு அதுல இருந்து குட்டிகளை வச்சு தான் இப்ப பண்ணையை மறுபடியும் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த மொட்டை ஆடுகள் எல்லாமே தலையத்தாடுகள் தான், நல்ல ஹெவி சைஸ். பின்னாடி இருக்கிற ஆடு மட்டும் ஈத்தாடு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா செனையாடுகள். ஆடுகளுக்கு ஃபீட் பண்றதுக்காக இந்த மாதிரி தொட்டிகள் வந்து அடிச்சிருக்காரு. இது எல்லாமே வந்துட்டு ஒவ்வொன்றும் 5000 ரேட் வந்தது அப்படின்னு சொன்னாரு. ப்ரீ பிளான்டா பண்ணைய சூப்பரா அமைச்சிருந்தாரு. இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா பண்ணைய 6 சப்டிவிஷனா பிரிச்சிருக்காரு. 3 சப்டிவிஷன் காலையில நேரங்கள்ல ஆடுகள் விடுறதுக்கு, அடுத்த 3 சப்டிவிஷன் நைட் டைம்ல ஆடுகளை விடுறதுக்கு. மார்னிங் டைம் விடுறதுல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனுக்குள்ள தான் நம்ம நிக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே செனையாடுகள். ரெண்டாவது சப்டிவிஷன்ல பாத்தீங்க அப்படின்னா கெடா கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டி போட்டு ஒரு 2 மாசத்துக்கு மேலான ஆடுகள். அதுக்கப்புறம் தலைத்து பிறவிகள் ஏதாவது செனையாகாம இருந்தா அந்த மாதிரி ஆடுகளை வந்துட்டு சென்டர்ல இருக்கிற இதுல விட்டுருக்காரு. புதுசா ஒரு சோஜத் குட்டி மட்டும் வாங்கிட்டு வந்து விட்டுருக்காரு. அதுதான் அந்த பிரவுன் கலர்ல இருக்கிறது. செனையாகி 3 months வரைக்குமே ஆடுகள் வந்துட்டு இந்த சென்டர் ஷெட்ல தான் இருக்கும். மூணாவது செக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இளம் குட்டிகள் எல்லாமே இதுல தான் இருக்கு. நைட்டு ஆடுகளை விடுற ஷெட் இதுதான். இது வந்து புதுசா இப்பதான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. இதுல வந்து மேல பேனர் ஷீட் யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த பேனர் ஷீட் பாத்தீங்க அப்படின்னா 8x8ல வந்து வாங்கிட்டு வந்து போட்டிருக்காரு. இந்த ஷீட்டுமே வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி சொன்னாரு. சென்டர்ல இருக்க ஷெட் பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்பெட்டா ஷீட் போட்டிருக்கு. அந்த ஷெட்டுக்கு கிளவரமும் மேவரமும் மறுபடியும் இவர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது அந்த பேனர் ஷீட் போட்டு மேல எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒவ்வொரு சப்டிவிஷனுக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலயுமே ஃபீடர் வச்சிருக்காரு. சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபென்சிங் யூஸ் பண்ணியிருக்காரு. சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மூங்கில் தட்டிகள் வச்சு தடுத்திருக்காரு. நடுவுல இருக்க ஷெட் மட்டும் கொஞ்சம் பெருசு, அதுல மட்டும் 2 ஃபீடர் இந்த மாதிரி பெருசா யூஸ் பண்ணியிருக்காரு. கடைசியா இருக்க செக்மெண்ட்ல ஒரே ஒரு ஃபீடர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த தேர்ட் ஷெட்டோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா 16க்கு 16ங்க. இந்த ஷெட் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல பேனர் ஷீட் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. இதுல வந்து 8x8 வந்து பேனர் ஷீட் யூஸ் பண்ணியிருக்காரு. நடுவுல ஒரு டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்காங்க. ஆடுகளுக்கு ஒரு நாளைக்கு 3 டைம் மட்டும்தான் ஃபீட் பண்றாரு. அதுக்கப்புறம் தீவனம் ஒரு டைம் ஃபீட் பண்றாரு, அவ்வளவுதான். ஆடுகளுக்கு மார்னிங் டைம் ஃபுல்லாவே சைலேஜ் தான் போடுறாரு. அந்த சைலேஜ் இவரே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறாரு. இந்த பேரல் ஃபுல்லாவே வந்துட்டு சைலேஜ் தான். சைலேஜ்ங்கிறது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம மக்காசோளம் முத்துறதுக்கு முன்னாடி அந்த தட்டை பச்சையாவே அறுத்து அதை மிஷின்ல போட்டு அடிச்சு இந்த மாதிரி பேரலுக்குள்ள கொட்டிட்டு அதுக்குள்ள சர்க்கரையை போட்டு கலந்து நல்லா காத்து புகாத மாதிரி அடைச்சு வச்சிருவாங்க. இதை நம்ம ஒரு மாசம் கழிச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஆடுகள் நல்லாவே சாப்பிடும். இதுதாங்க அவர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்க சைலேஜ். இதை தான் ஆடுகளுக்கு அவர் டெய்லியும் ஃபீட் பண்றாரு. ஆடுகளுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான சைலேஜ் இவர் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்காரு. அதை தான் இப்போ போட்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 3 பேரல் தான் இருக்கு. மறுபடியும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. காலையில சைலேஜ் இந்த மாதிரி ஃபீடர்ல போட்டுருவாரு. மத்தியானத்துக்குள்ள இந்த ஆடுகள் எல்லாமே இந்த சைலேஜை சாப்பிட்டுரும். மத்தியானம் பாத்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு ஃபுல்லாவே தட்டு தான் போடுறாரு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்ல வந்துட்டு ஆடுகளுக்கு தீவனம் வந்துட்டு தனியா ஃபீட் பண்றாரு. நைட்டுக்கு மல்பரியும் தண்டுப்பிள்ளையும் அடிச்சு ஆடுகளுக்கு போட்டுறாரு. இதுதாங்க அந்த தீவனம். இந்த தீவனத்துல நிறைய தானியங்கள் வந்து கலந்துருக்கும். இந்த தீவனத்தை ஒரு ஆடுகளுக்கு 400 கிராம் வரைக்கும் கொடுக்குறேன்னு சொன்னாரு. அதாவது வளர்ந்த ஆடுகளுக்கு 400 கிராம், சின்னதா இருக்கிற ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. தண்ணியில இந்த தீவனத்தை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா ஆடுகள் சூப்பராகவே சாப்பிட்டுக்கும். ஒரு 50 சென்ட்டுக்கு மல்பெரியும் தண்டு பில்லுமே நட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு வயல்ல மட்டும் ஜிஞ்சுவா கிராஸ் பிளான்ட் பண்ணிருக்காங்க. மறுபடியும் சைலேஜ் ப்ரிப்பேர் பண்றதுக்காக முச்சோளம் வந்துட்டு ஒரு 50 சென்ட்ல விதைச்சிருக்காரு. இது இப்போ அறுவடைக்கு தயாரா இருக்குன்னு சொன்னாரு. இதை அறுத்து சைலேஜ் போட்டு மறுபடியும் வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்த்லி 4 to 5 kg வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லா ஆடுகளுமே அவ்வளோ சூப்பரா நல்லா இருந்துச்சு. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா ரொம்ப லோ பட்ஜெட்ல இந்த மாதிரி ஷெட்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட் போட்டு ஒரு 4 ஆடுகள் இல்ல ஒரு 10 ஆடுகள் வாங்கி வளர்த்துங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து ஷெட்டை வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஷெட் அமைப்பு பிளஸ் இந்த ஆடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.